எல்லாருக்கும் வணக்கங்க. இன்னைக்கு நம்ம மொட்டை மாடி தோட்டத்துல புதினா விளைச்சல் தாங்க பார்க்க போறோம். இன்னைக்கு இதெல்லாம் அறுவடை பண்ண போறோம். இது வந்து நம்ம கடையில புதினா கட்டு வாங்குவோம் இல்லைங்க, அந்த புதினா கட்டை புதினா இலை மட்டும் எடுத்துட்டு தண்டு தாங்க வைப்போம். எல்லா இதுலயும் எங்கெங்க கேப் கிடைக்குதோ சரி அங்கெல்லாம் அந்த தண்டை வந்து நட்டு வச்சிருது.
ஆ. இது எல்லாமே தண்டு இது நட்டு வச்சுதானா நீ?
அது ஆமா, எல்லாமே தண்டு நட்டு வச்சுதான். இப்ப நம்ம கட் பண்றோம்ல, அது கூட இலைய எடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் நட்டு வச்சிடலாம், அவ்வளவுதான்.
ஆமா. ஆ.
இது ஒரு ரெண்டு வாரத்துல நல்லா வந்துடும். சரி, இது நீங்க ஒண்ணுமே மெனக்கெடுக்க வேணாங்க. சும்மா டெய்லி தண்ணி ஊத்துனா போதும். ரெண்டே வாரத்துல நம்ம வீட்டுக்கு தேவையான அளவுக்கு புதினா வரும்.
இது பாருங்க, நல்லா இலையெல்லாம் ரொம்ப பெருசு பெருசா சூப்பரா இருக்குது.
ம். இத பாருங்க எவ்வளவு புதினா. சாதாரண குட்டி குட்டி தொட்டியில போட்டு விதை போடல, ஒண்ணும் போடலங்க.
ம்.
நம்ம கடையில வாங்குற அந்த புதினா கட்டை இலைய எடுத்துட்டு தண்டை நட்டு வச்சுட்டு சரி, இந்த அளவு நல்லாவே வருங்க, சூப்பரா வரும்.
ம்.
நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.